அடையாளம், அண்ணா அறிவின் உச்சம். அப்படிப்பட்டவர் என்ன துணிவோடு பேசினார் என்று தயவு செய்து தெரிந்து கொள்ளுங்கள். இங்க பாருங்க, யாரா இருந்தா என்ன, அவர் பாட்டுக்கு வர்றார், நீங்க அங்க திரும்புறீங்க. நான் அடி வயிற்றுல இருந்து பேசிக்கிட்டு இருக்கேன். பேசலாமா? அலர்ட் ஆயிட்டீங்களா? இந்த நாட்டில் இனி தமிழும் ஆங்கிலமும் மட்டுமே. யோ உட்காரியா என்று தீர்மானத்தை நிறைவேற்றிவிட்டு அடுத்து அண்ணா சொல்கிறார், இந்தியாவில் எல்லா பகுதிகளிலும் இருப்பது போல தமிழ்நாட்டிலும் என்சிசி என்ற ஒரு அமைப்பு இருக்கிறது, நேஷனல் கேடர் கார்ப்ஸ், தேசிய மாணவர் படை. அதில் உத்தரவுகள் எல்லாம் இந்தியில் தான் பிறப்பிக்கப்படுகின்றன. இனிமேல் தமிழ்நாட்டில் என்சிசி என்ற அந்த அமைப்பில் கட்டளைகள் ஆங்கிலத்தில் தான் பிறப்பிக்கப்படும், இந்தியில் பிறப்பிக்கப்படாது. அடுத்த வார்த்தை, ஒருவேளை இதை மத்திய அரசு ஏற்க மறுத்தால் தமிழ்நாட்டில் என்சிசி கலைக்கப்படும் என்று சொன்ன துணிச்சல் அண்ணாவுக்கு இருந்தது.